Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒரு கிராம் அளவுக்கு நான் வந்து சிம்பிளாக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இது வந்து மே மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி கிராமோட ரேட் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் இருந்தது. ஒரு சின்னதாக ஒரு இயரிங் தான் வாங்கியிருந்தேன். அது அன்றைக்கி ரேட் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா. இது வந்து ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிகிராம் இருந்தது. இது வந்து பத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தது. அப்புறம் அங்கே நாங்கள் கொஞ்சம் பேசிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வேஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா முப்பத்தொம்போது பைசா அந்த கோல்டு ரேட்டு. அதாவது ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிகிராமுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி வருது. அதாவது வந்து வேஸ்டேஜோடு சேர்த்து ஜிஎஸ்டி தனியாக, சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா, நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசான்னு போட்டிருக்கிறாங்க. ரெண்டும் சேர்த்து நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா பத்தாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது ரூபா வருது. நம்ம ஒரு கிராம் இரநூத்தம்பது மில்லிக்கு பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரத்தி இரநூறுபா. அதாவது பத்தொம்போது ரூபாயை அவங்க வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு பத்தாயிரத்தி இரநூறுபா கொடுத்து அந்த இயரிங் நாங்கள் வந்து அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது இல்லையா? முன்னாடி பத்தாயிரரூபா அப்படிங்கிற ரேட்டில் வந்து நம்ம ரெண்டு கிராம் இருக்கிற எடுத்துக்கிட்டு இருந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிகிராமுக்கு நம்ம வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வந்து பத்தாயிரரூபா ஆகுது. அப்போ நம்ம ஒரு பவுன் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் ஆகும். நம்மளோட வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து அங்கே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கே எடுக்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் வந்து இருபத்தி ஓராந்தேதி மே மாதம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இப்போ தான் வாங்கியிருந்தோம். என்ன இயரிங் வாங்கியிருந்தோம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த இயரிங் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சின்னதாகவும் இருந்தது, நல்ல டிசைனாகவும் இருந்தது. நம்ம போய் ஜிமிக்கிக்கு வந்து நிறைய ஜிமிக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட தனித்தனியாக, அதாவது தோடு தனியாக ஜிமிக்கி தனியாக வந்து விற்கிற மாதிரி தான் இருக்குது. செட்டாக வந்து கொஞ்சம் தான். இதில் தனித்தனியாக இருக்கிற ஜிமிக்கிக்கு வந்து இந்த செட்டு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாடலில் ஜிமிக்கி இருக்குது என்கிட்ட. சரி, அப்போ அதில் இதுக்கு வியர் பண்ணுறதுக்கு ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது ஒரு கிராம்லேயே இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஜிமிக்கிக்கு தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த ஜிமிக்கிக்கு இந்த மாதிரி தோடு போட்டு நாங்கள் வியர் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம இதில் பார்க்குறத விட அதில் வச்சு நம்ம வந்து செட் பண்ணும்போது அந்த தோடும் அந்த ஜிமிக்கியும் அப்படியே செட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்வைக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் தோடாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் தோடு வந்து ரொம்ப பெருசாக போட்டாலும் நல்லா இருக்காது. இதுதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். தோடு வந்து புதுசு, ஜிமிக்கி வந்து ரொம்ப பழசுங்கிறதுனால உங்களுக்கு கலர் வந்து டிஃபர் ஆகுது. கொஞ்ச நாளில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண பண்ண ரெண்டுமே ஒரே கலருக்கு வந்துடும்.
இந்த பழைய தோடு வந்து இந்த தோட்டுக்கு இந்த ஜிம்கி வேர் பண்ணியிருந்தது. இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரே தோடோடு அப்படியே செட்டாக எடுத்த மாதிரி இருக்குது. இப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஜிம்கின்னா பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வர்றதில்ல, முக்கால்வாசி செட்டாக தானே வருது. அப்போ வந்து கொஞ்சம் தோடு தனியாக ஜிம்கி தனியாக அப்படி தான் வரும். நம்ம எந்த தோடு வேணாலும் எந்த ஜிம்கியோட வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட்லி இந்த ஜிம்கியை வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இன்னொரு ஜிம்கி ஜாசல் காசில் எடுத்தது, அதுதான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அது வந்து கொடை ஜிமிக்கி மாடல் நல்லாயிருக்கும், டெய்லி யூஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நிறையா கோல்டு ஷாப்பிங் வீடியோ கூட இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.